பிராந்தி கடையில, மதுபான கடை, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா. தமிழ்நாட்டில் சுமார் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் விற்பனை ஆகுது. ஒரு கோடி பாட்டில்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி அந்த மதுபான கடையிலிருந்து வருமானம் வந்தது. ஒரு மாசத்துக்கு முன்னூறு கோடி, வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி. இப்ப அவர் எங்க இருக்கார் தெரியுங்களா? பாதுகாப்பான இடத்துல இருக்கார். மிக பாதுகாப்பான இடத்துல பத்திரமா இருக்கார். இதோட மட்டும் நிக்கலீங்க. கரூரை சேர்ந்த ஒருவர், என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியுது, இந்த மதுபான கடையில பாரு, எந்த மதுபான கடையில அதிகமா விற்பனை ஆகுதோ அதை பார்த்து சும்மா மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மதுபான மதுபான கடைக்கு அருகில் இருக்கிற பாரை ஏலத்தில் எடுத்து ஒரு சில மாதம் நடத்திட்டு அதை மூடிட்டு அதுக்கு பிறகு கள்ளத்தனமா அந்த பார்ல மது விற்றாங்க, கள்ள மது விற்பனை செஞ்சாங்க. அதுல பலாயிரக்கணக்கான கோடி வருமானம். இது பாட்டிலுக்கு பத்து ரூபா, வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி வருமானம். அதுல பார்ல கள்ளத்தனமாக மது விற்பனையில ஆயிரக்கணக்கான கோடி வருமானம். இந்த ரெண்டு வருமானத்தையும் தலைமைக்கு சரியான நேரத்தில் கப்பம் கட்டிட்டு வந்ததுனால திரு ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை அவர் ஒரு ஒரு செயல் வீரர் என்று பட்டம் சூட்டுறார். செயல் வீரரா? எங்க சிறையில் இருக்கிறவர் செயல் வீரரா? எண்ணி பாருங்க.